பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுடைய மறைவு உடலால் மறைந்தார் என்றாலும் உணர்வால் நிறைந்தார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஐயா தந்தை பெரியாரர்களுடைய உணர்வுகள் என்பது பல வகையான நீரோட்டங்களாக உலகம் முழுவதும் பாய்ந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக அண்மையிலே வைக்கம் நிகழ்வு வைக்கம் கொண்டாட்டம் வெற்றி விழா என்பது இரு மாநிலங்கள் இரு அரசுகள் நடத்திய அந்த நிகழ்ச்சியிலே ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டது எல்லா இடங்களிலும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் தங்களுடைய விலங்கை உடைத்து தீண்டாமை பாராமை நெருங்காமை இவர்களை எல்லாம் அழித்து ஒரு புதிய சமுதாயம் ஜாதியற்ற சமுதாயத்தை வேதமற்ற சமுதாயத்தை அடிமைகளும் அறியாமையும் கூடாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற உணர்வை உண்டாக்கிய நிலையில் இன்றைக்கு அவருடைய ஐம்பத்தி ஓராவது ஆண்டு அவர் நாம் அனுசரிக்கின்றோம் நினைவு நாள் பெரியாருடைய மறைவுக்கு பின்னாலே இந்த இயக்கங்கள் இருக்காது திராவிட இயக்கங்கள் அழிந்துவிடும் கிமரியாத இயக்கத்துக்கு வேலை இல்லை என்றெல்லாம் சில எதிரிகள் கொள்கை எதிரிகள் கணித்தார்கள் இல்லை என்பதைத்தான் இன்றைய நிகழ்ச்சி குறிப்பாக திராவிட பாடல் ஆட்சியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய பெருமைமிகு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் சற்று நேரத்துக்கு முன்னால் கூட அவருடைய பேருரையில் சிறப்பாக குறிப்பிட்டார்கள் எனவே இந்த இயக்கத்துக்கு மேலும் மேலும் எதிர்ப்புகள் வளர்ந்து கொண்டுதான் இருக்கும் இன்னமும் கூட எதிர்ப்புகள் என்பது திராவிட இயக்கத்தை பொறுத்த வரையில் அந்த கடனியில் அந்த வயலில் ஓடுகின்ற உரங்களாக அவைகளை தந்தை பெரியார் காலத்திலிருந்து அனுபவித்து பயிர்கள் சிறப்பாக வளரக்கூடிய அளவிற்கு காட்டியிருக்கின்றன என்பதைத்தான் இந்த ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவு நாளில் தெரிந்த தெளிவாக தெரிகிறது உலகம் முழுவதும் பெரியார் கொண்டாடப்படுகிறார் இளைஞர்கள் உலகு பெரியாரை பார்த்திராத அதே நேரத்தில் பெரியாருடைய எழுத்துக்களால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அறிவு புரட்சி அமைதி புரட்சி ஆயுதமேந்தாத புரட்சியாக பெரியார் தந்த அறிவாயுதத்தை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிற புரட்சியாக இன்றைக்கு இது வளர்ந்து வருகிறது இது மேலும் மேலும் சிறப்பாக வளரும் பெரியாருடைய கைத்தடி எங்கெல்லாம் விலங்குகள் இருக்கிறதோ அவைகளெல்லாம் விரட்டும் உடைக்கும் அதுதான் என்னுடைய தத்துவம் எனவே மேலும் மேலும் இந்த இயக்கம் வளரும் எதிர்நீச்சல் அடிப்பது இந்த இயக்கத்திற்கு சிறப்பானது வாடிக்கையானது அது வெற்றி பெறக்கூடியது என்பதைத்தான் இன்றைய முதல்வர் இன்றைய நிகழ்வுகள் நடக்கின்ற நடப்புகள் இவைகளெல்லாம் தெளிவாக காட்டுகின்றன எப்போதுமே அந்த எதிர்ப்புகள் என்பதை இந்த இயக்கம் தன்னுடைய நூறாண்டு கால வரலாற்றில் சுயமரியாதை இயக்கம் வளர்ந்திருக்கிறது மேலும் எதிர்ப்புகள் வரும்போது அவைகளையெல்லாம் களத்தில் நின்று மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் மத்தியிலே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி களமாடுகின்ற இயக்கமாக இந்த இயக்கம் இன்றும் என்றும் நடமாடும்